உங்களுக்கு தெரியும், திரையில் தோன்றிய காஞ்சி தலைவன் யார் அப்படின்னு கேட்டால் எல்லாரும் சொல்லிடுவீங்க புரட்சி தலைவர் எம்ஜிஆர்னு. திரையில் தோன்றிய காஞ்சி தலைவன் யார் அப்படின்னு கேட்டால் புரட்சி தலைவர் எம்ஜிஆர்மீங்க. தரையில் தோன்றிய காஞ்சி தலைவன் காவி உடை நாயகன் யாருன்னு கேட்டால் மகாபெரிய சுவாமிகளை சொல்வீங்க. தரையில் தோன்றிய காஞ்சி தலைவன் காவி உடையின் கற்பூர நாயகன் யாருன்னு கேட்டால் மகாபெரியவர்னு சொல்லுவீங்க. இந்த ரெண்டு பேருக்கும் உள்ள தொடர்பை இன்றைக்கி சொல்ல போகிறேன். இன்றைக்கி எபிசோடு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போகுது. உங்களுக்கு பாருங்கள், எம்ஜிஆருக்கு மக்கள் மத்தியில் ஒரு பெரிய ஒளிவிளக்காக இதய கோவிலாக ஒரு இடம் உண்டு. காஞ்சி பெரியவருக்கு ஆன்மீகவாதிகள் மத்தியில் ஒரு தனி இடம் உண்டு. மகா பெரிய சுவாமிகள் சதாரா அப்படிங்கிற இடத்துல முகாமிட்டிருக்கார், கேம்ப்பு. சாதுர்மாசிய விரதம். பொதுவாக ஞானிகளுடைய விரதத்திலேயே ரொம்ப மகா உன்னதமானது சாதுர்மாசிய விரதம். அங்கே விரதம் இருக்கார். எம்ஜிஆர் தேர்தலில் வெற்றி பெற்றுட்டார். மறுநாள் பதவி பிரமாணம் ஓத்து எடுத்துக்க போகிறார் முதலமைச்சராக. இது இங்கே நடக்குது. அங்கே சதாரா முகாமுக்கு வைணவ பெரியவர், நம்முடைய நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கக்கூடிய முக்கூர் லக்ஷ்மி நரசிம்மச்சாரி போய் பெரியவாளை சேவிக்க போகிறார். அப்போ பெரியவா கேட்குறார், நேராக சென்னைக்கு தானே அப்படின்னார். ஆமாம் பெரியவான்னார். எனக்கு ஒரு உதவி செய்யுங்கன்னு சொல்லிட்டு ஒரு காமாட்சி படம், குங்கும பிரசாதம், அக்ஷதை, சில விஷயங்கள், ஒரு நல்ல சால்வை எல்லாம் வச்சு இதை எம்ஜிஆருடைய ராமாவர தோட்டத்தில் சேர்த்துருங்கோ அப்படிங்கிறார். இந்த முக்கூர் லக்ஷ்மி நரசிம்மச்சாரிக்கு ரொம்ப விக்கிச்சு போகிறார். ஒரு முதலமைச்சர் வீடு, பெருங்கூட்டம் இருக்கும், எப்படி போய் கொடுக்கறதுங்கிறது ஒரு தயக்கம். ஆனால் பெரியவார்ட்ட என்ன சொல்ல முடியும், உத்தரவு பெரியவான்னு வாங்கிட்டு வந்துட்டார். நேராக வந்து அவராத்துக்கு போகல, நேராக ராமாவரம் தோட்டத்துக்கு போகிறார். அங்கே பரந்தாமன்னு ஒரு மெய்யன்பர் லக்ஷ்மி நரசிம்மச்சாரியை அடையாளம் கண்டுட்டு நேராக கொண்டு போய் எம்ஜிஆர்கிட்ட விடுறார். பெரியவா பிரசாதம் கொடுத்தாருன்னு சொன்னோன்னே எம்ஜிஆர் பெரியவா பிரசாதத்தை முக்கூர் லக்ஷ்மி நரசிம்மச்சாரியோடைய பாதத்தில் நெடுஞ்சாங்கடையாக விழுந்து வணங்கி பிரசாதத்தை வாங்கிட்டு அடுத்த வார்த்தை சொல்கிறார், பெரியவா மனம் கோணாதபடி இந்த அரசு நடக்கும்னு சொல்லுங்கோ, பெரியவா மனம் கோணாதபடி இந்த அரசு நடக்குன்னு சொல்லுங்கோ அப்படின்னு இவருக்கு உபச்சாரம் பண்ணிட்டு அமுச்சு வைக்கிறார்.
பொழுது புலர்ந்தது. ஜானகி அம்மாவை கூப்பிட்டார். நான் பதவி பிரமாணம் எடுக்கிற வரைக்கும் யார்கிட்டையும் சால்வை மலர் கொத்து வாங்க வேண்டான்ட்டார். இந்த திடீர் கட்டளையை கேட்டு அந்த அம்மாவுக்கு ஒன்றும் புரியல. சுற்றி இருந்த முக்கியஸ்தர்கள் வந்த விவிஐபிக்கெல்லாம் என்னடா காலிலேருந்து சால்வை கொடுக்கல, பொக்கே வாங்கலேன்னு. பெரியவா ஓட்டு எடுத்துட்டு பத்திரிகையாளரை சந்திக்க போகும்போது சொல்கிறார், எனக்கு மகா பெரியவர் மடத்துலேருந்து நேற்றுக்கு பிரசாதம் வந்தது, அவர் கொடுத்த சால்வையை தான் நான் அணிஞ்சின்னு இருக்கேன். பதவி பிரமாணத்துக்கு அப்புறம் பிற சால்வையை வாங்கிக்கிறேன், ஏன்னா இது பெரியவரே எனக்குள்ளே இருக்கிற மாதிரி இந்த ஆன்மீக ஆட்சி நல்லா இருக்கும். இப்படி பெரியவருடைய மனத்தை தொட்டவர் நம்முடைய எம்ஜிஆர். அது மட்டும் இல்லை, ஒரு தடவை எம்ஜிஆரை பார்க்கணுன்னு சொன்னோன்னே விழுந்தடித்து மலரை நோக்கி வண்டு போகிற மாதிரி வந்தபோது சொன்னாராம், இந்த அறுபடை வீடு முருகன் இருக்குல்ல, அவாவா ஒவ்வொரு இடத்துக்கும் போய் சேத்திரத்துக்கு செஞ்சு சேவிக்க கஷ்டப்படுறா, அவாவா ஒவ்வொரு சேத்திரத்துக்கும் போய் சேவிக்க கஷ்டப்படுறா. சென்னையில் அந்த பீச் ஓரமாக அதுக்கு ஒரு ஏற்பாடு பண்ணிட்டேன்னாராம். அதுக்கு பெரியவா உத்தரவு கொடுக்க போய் தான் அந்த அனுமதியை வாங்கி அக்செப்ட் பண்ணது தான் எம்ஜிஆர். அதனால தான் இன்றைக்கு சென்னையினுடைய அறுபடை வீடு பீச்சை ஒட்டி இருக்குது. இப்போ ஏற்பட்ட பெரியவர் எம்ஜிஆருக்கு செய்த ஒரு மிகப்பெரிய காரியம் என்ன தெரியுமா? அவர் இறந்தபோது அவருக்காக காமாட்சி கோவிலில் ஒரு மோட்ச தீபம் ஏற்ற சொன்னார். சாதாரணமாக பெரியவா இந்த மாதிரிலாம் செய்ய மாட்டார். ஏன் செஞ்சார்னு பார்க்குறேன். ஏழைகளின் பசிப்பிணியை போக்கினார். அரசியலில் ஒரு சுத்த புருஷராக இருந்தார். அந்த அறம் சார்ந்து நடந்ததுனால அவருடைய ஆத்மாவுக்கு ஒரு புண்ணியம் தேடணும்னு மகா பெரியவர் இறங்கி வந்து ஒரு மோட்ச தீபம் போட்டார். வலம்புரி ஜான் எழுதுகிறார், பொதுவாக பழத்தை பிழிஞ்சதுக்கப்புறம் சக்கை தானே இருக்கும், பழத்தை பிழிஞ்சதுக்கப்புறம் சக்கை தானே இருக்கும். பெரியவரை பற்றி எழுதுகிறார், அனைத்தையும் பிழிந்த பிறகும் ஞானத்தோடு இருக்கும் ஞானப்படம் மகா பெரியவர். அனைத்தையும் பிழிந்த பிறகும் ஞானத்தோடு இருக்கும் ஞானப்படம் பெரியவர். அவை எல்லாவற்றிற்கு மேல் நாள்தோறும் அரிசி பொரியை உண்டு ஐம்பொறியையும் அடக்கி ஆழ்ந்தவர். நாள்தோறும் அரிசி பொரியை உண்டு ஐம்பொறியையும் அடக்கி ஆழ்ந்தவர். இந்த காவி உடையின் கற்பூர தீபம் நாளையும் தொடரும். வணக்கம்.